வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மாந்தி. ஜோதிடத்தில் இந்த மாந்திங்கிறவரோட முக்கியமான பங்கு என்ன அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். வாங்க, நம்ம இப்போ மாந்தின்னு சொல்ல போகிற அந்த குளிகன் யாரு, அவர் எப்படி உருவானார், அப்புறம் இந்த ஒன்பது கோள்களோட அந்த மாந்திங்கிறவர் சேர்ந்திருந்தா என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாந்தி யாருன்னு பார்த்தா நம்ம சனி பகவான் இருக்கார்ல, அந்த சனி பகவானோட பையன், அதாவது புள்ள. இதை இன்னொரு பக்கம் சொல்ல போனா சூரியனோட பேரப்புள்ள. சூரியனோட மகன் தான் சனி. அந்த சனி பகவானோட மகன் தான் இந்த மாந்தி. சரி, இந்த மாந்தி எப்படி உருவானார்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கதையில பார்த்தா ராவணேஸ்வரன் வருவார்ல. இந்த ராவணேஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஒரு சிவபக்தன். ரெண்டாவது, அவரோட இலங்காபுரி எப்போ பார்த்தாலுமே சிவநாமம் ஓடிக்கிட்டே இருக்கும், சிவனை தொழுதுகிட்டே இருப்பாங்க. இசையில ஆர்வம் மிக்கவர் அவர். ரெண்டாவது, அவருக்கு ஜோதிட புலமையும் நல்லா தெரியும். இந்த ராவணேஸ்வரன் என்ன பண்ணாருன்னா, இருக்கிற எல்லா கோள்களையும், அதாவது நவ கிரகத்தையும் பிடிச்சிட்டு வந்தாரு. நவ கிரகத்தையும் பிடிச்சிட்டு வந்து அவர் கேட்கிறார், எனக்கு சாகாத வரத்தோட எனக்கு வாரிசு வேணும். நான் அவருக்கு தெரியும்ல, பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்கும், நம்ம அடி பிறந்துட்டோம், நமக்கு இறப்புங்கிறது நிச்சயமா எழுதப்பட்ட உயிர், அதாவது எழுதப்பட்ட சாசனம்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப என்ன பண்ணாருன்னா, தனக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை என்னைக்குமே சாகக்கூடாது, அந்த குழந்தைக்கு சாகா வரம் வேணும்னு அவரு ஆசைப்படுறாரு. அந்த ஆசைக்கு இணங்க அவர் என்ன பண்றாருன்னா, இருக்கிற அந்த ஒன்பது கோளையும் பிடிச்சிட்டு வந்து அவர் ராஜ்யத்துல அடைச்சி வச்சு, எனக்கு வந்து பிறக்கக்கூடிய வாரிசு வந்து அழிவில்லாத சாகா வரத்தோட பிறக்கணும், எப்படி சாகா வரத்தோட பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோளையும் கேட்கிறார். அப்ப அந்த நவகிரகத்திலையும் அந்த ஆயுள தீர்மானிக்கிறது யாரு? சனி பகவான் தானே. அப்ப சனி பகவான் உண்மையை சொல்றாரு, பதினொன்னாம் இடங்கிற இடத்துல கோள்கள் அமர்ந்தா எப்படி சேனகா கட்டத்துல லக்னத்திலேருந்து பதினொன்னாம் வீடு, அந்த பதினொன்னாம் வீட்டுல இருக்கிற கோள் வந்து என்னைக்குமே கெடுதலே பண்ணாது, புரியுதுங்களா அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன பண்றாருன்னா எல்லா கோளையுமே அவர் வந்து பதினொன்றாம் வீட்டில் போய் அடைக்கிறார். நவ கிரகத்தையும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ற மாதிரி ஒரு ஆணை இட்டுட்டு அவர் ஒய்ஃபுக்கு அவர் ஒய்ஃபுக்கு என்ன பண்றாருன்னா அந்த கர்ப்பதானம் செய்யறார். ஸோ கர்ப்பதானம் செஞ்சதுக்கு அப்புறம் இவர் நம்ம நாரதர் இருக்கார்ல, அந்த நாரத முனிவர் என்ன பண்றாருன்னா, ஆஹா நம்மளால இவனையே சமாளிக்க முடியல, இவனுக்கு வந்து சாகா வாரத்தோட ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது இந்த உலகத்தை என்னென்ன பாடுபடுத்துமோன்ட்டு சனி பகவான்கிட்ட வர்றார். சனி பகவான்கிட்ட வந்து நீ என்ன வேணா பண்ணுப்பா, எதையாச்சும் பண்ணுப்பா, அவனோட மகன் வந்து அந்த சாகா வாரத்தோட பிறக்கக்கூடாது. புரியுதுங்களா கான்செப்ட்? ஸோ அப்போ என்ன பண்றாருன்னா சனி பகவான் தன் மேலே அந்த வடித வேர்வை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேர்வை எல்லாமே ஒன்றா திரட்டி அந்த ஆயுள் ஸ்தானத்துல அந்த மாந்தி, அதாவது எப்படின்னா குளிகன், வேர்வை எல்லாத்தையுமே ஒன்றா திரட்டி அதை குளிர வச்சு குளிகன்கிறவரை வந்து அந்த ஆயுள் ஸ்தானத்துல அமைக்கிறாரு. ஸோ ராவனோட பையன், அதாவது மேகவண்ணன், அது என்ன சொல்லுவாங்க இந்திரஜித்மாங்க, அவர் பிறக்கிற அதே நேரத்துல தான் இந்த குளிகனும் பிறக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த ஆயுள் ஸ்தானத்துல குளிகனையும் சேர்த்து ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் ஒன்னா தியானமாக்குறாங்க. ஸோ இப்படி உருவானதுதான் இந்த குளிகன். அது குளிகன் சொல்லப்படுற மாந்தி. இப்போ இந்த மாந்தி இந்த மாந்தி நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு கோள், முழு கோள் கிடையாது. அது வந்து சனியோட உபக்கோள். ஓகேங்களா? இந்த மாந்திக்கு சொந்த ஆதிபத்தியம் எதுவும் கிடையாது. மாந்திக்கு தசாபுத்தி கிடையாது. மாந்திக்கு நட்சத்திர வரிசையிலையும் இடம் கிடையாது, ராசி வரிசையிலையும் இடம் கிடையாது. அவருக்கு உச்ச நீச்சம் பகைங்கிற எதுவுமே கிடையாது. அப்ப எப்படி சார் இந்த மாந்தி நம்ம கால்குலேட் பண்றது? அதாவது மாந்திங்கிற குளிகனுக்கு உதய நாளிகை மட்டும்தான் இருக்கு. மாந்தி உதயாதி நாளிகை மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த மாந்திங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ராசிக்கு இடத்துல டிராவல் ஆகிட்டே இருக்கும். இந்த மாந்தி சனியோட பையன் தானே. அப்ப இது எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் உதயமாகும். சனிக்கிழமை அன்னைக்கு உதயமாயிட்டு ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கும். அதாவது எப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல போகும். இப்போ நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு பிறகுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த குளிகங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்க ஜாதகத்துல சூரியனோட கட்டத்துல இருந்து ஒன்னாவது கட்டம் இல்ல ரெண்டாவது கட்டத்துல இருக்கும். பகல் வேலையில சூரிய பொழுது பொழுது பிறந்திருந்தீங்கன்னா. இதே வந்து நைட்ல பிறந்தீங்கன்னா, அதாவது குளிகன் போடுவாங்க. அந்த குளிகன் பார்த்தா சூரியனுக்கு பன்னெண்டு பதினொன்று அந்த வீட்டுல இருக்கும். அது பின்னாடி இருக்கும். நைட்ல பகல்ல முன்னாடி இருக்கும். அப்ப வெள்ளிக்கிழமை மணி எப்படி வரும் பாருங்க.
வெளியே எப்படி வரும்? ரெண்டு மூணு. பகலில் பிறந்தீங்கன்னா உங்களோட கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டத்துலையும் மூணாவது கட்டத்துலையும் இருக்கும். நைட்டில் பிறந்தீங்கன்னா பதினொன்றாவது கட்டத்தில் பத்தாவது கட்டத்தில் இருக்கும். டைவர்ஸில் வரும். ஓகேங்களா? இதுதான் இந்த மாந்தி. சரி சார், இந்த மாந்தி ஏன் சார் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்? இந்த மாந்தி இந்த மாந்தி பார்த்தா ஆயுள்காரகன் சனி பகவான் இல்லையா, அவரோட பையன் இல்லையா இவரு. இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் எதுக்கு காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா பிரேத காரகத்துவம்னு சொல்லுவாங்க. ஆயுள் அதாவது எப்படின்னா பிதிர்காரகம், அதாவது என்ன உங்களுக்கு வம்சாவிருத்தி கொடுக்கறது சூரியன் கொடுப்பார். அந்த சூரிய பகவான் கொடுக்குற அந்த வம்சத்துக்கு, அதாவது அந்த உயிருக்கு சனி பகவான் ஆயில கொடுப்பாரு. இந்த மாந்தி என்ன பண்ணுவார், சனி பகவான் கொடுக்குற ஆயில வந்து பிரிச்சு எடுப்பார். அதாவது மரணத்துக்கு காரகத்துவம் இந்த மாந்தி, அதாவது குளிகன். எப்படி சார்? ஃபர்ஸ்ட் கரு, அந்த கரு வந்து தாய்கிட்டேருந்து பிரிக்கிறது ஃபர்ஸ்ட். எப்படி பிரிப்பாரு? தொப்புள் கொடி மூலியமா பிரியுமா? அப்ப அங்க அந்த மாந்தியோட வேலை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே சேம் டைம்ல மரணிக்க தருவாயில உடலை விட்டு உயிர் பிரிக்குது பார்த்தீங்களா? இந்த உயிர் உடலை விட்டு உயிரை பிரிச்சு எடுக்கிறார்ல, அங்கேயும் இந்த மாந்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம இந்த மாந்தினா என்ன, அது எப்படி உருவானதுன்னு பார்த்தாச்சுல. இப்போ நம்ம அந்த மாந்தி வந்து ஒன்பது கிரகத்தோட சேர்ந்தா என்ன நடக்கும் பார்ப்போம். இப்போ இந்த மாந்திங்கிறவரு, அதாவது இந்த சனியோட புத்திரன், சூரியன் கூட என்ன வச்சுக்கோங்க. இப்போ மாந்தி வந்து சூரியனோட அஞ்சு டிகிரி இணைஞ்சிருக்காருன்னா நமக்கு என்ன நடக்கும்னா, அந்த சூரியன் கூட கிடைக்கக்கூடிய அந்த நட்பான எல்லாத்தையுமே இந்த மாந்தி கெடு கெடுத்து விட்டுருவார். என்ன பண்ணுவார்னு பார்த்தா, சூரியன்கிறது வந்து தந்தை காரகத்துவம் இல்லையா, அப்ப தந்தை மகனுக்கான உறவுல பாதிப்பு ஏற்படுத்துவாரு. ரெண்டாவது அரசாங்க அனுகூலம் எதுவுமே முறையா கிடைக்காது, அரசு தண்டனை, இது மாதிரியானது நடக்குங்க. இதே இல்லாம அந்த சூரிய தசை நடக்கும்போது அவங்க அப்பாவுக்காக பெரிய ஒரு கண்டத்தையோ இல்லை உயிருக்கான ஆபத்தையோ இந்த மாந்தி வந்து ஏற்படுத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாந்தி வந்து சந்திரன் கூட சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும்? இந்த மாந்திங்கிறது சந்திரன் கூட ஐந்து டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்காருன்னா முதல்ல அவரோட மனநிலையை பாதிப்பார். ரெண்டாவது உடல்நிலை, உடல்நிலை மனநிலை ரெண்டுத்துலையுமே பாதிப்பு இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமா இருக்கு. ரெண்டாவது என்ன பண்ணுவார்னா, சந்திரன்கிறது தாயார் ஸ்தானம் இல்லையா? தாயாருக்கும் உடல் உபாதைகள், உடல்நல குறைவு இதை கொடுப்பார். இது இல்லாம சந்திரன் பாதிக்கப்படும் போது விவசாயம் பண்றாங்க, விவசாய நிலம் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா விவசாயத்தை நஷ்டத்தை ஏற்படுத்துவாருங்க. இது இல்லாம நீர், சந்திரனோட இன்னொரு காரத்துவம் பார்த்தா நமக்கு நீர், அந்த நீர்னாலையும் இவருக்கு ஜாதகருக்கு பிரச்சனை ஏற்படுத்துவாரு. நீர்ல என்னங்க பிரச்சனை வரப்போகுதுன்னா நீரால் நஷ்டம் ஏற்படும், இல்ல நீர்னால கண்டம் ஏற்படலாம், இல்ல நீர்னால ஆபத்தையும் இந்த மாந்தி என்பவர் ஏற்படுத்தி விட்டுருவாரு. சரி, இந்த செவ்வாய் கூட இந்த மாந்தி இருக்காரு, தனித்த நிலையில செவ்வாயோட மாந்தி அஞ்சு டிகிரில இருக்காருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரத்த சம்பந்தமான நோயை ஏற்படுத்துவார். அப்புறம் பங்காளி சண்டை, சகோதரத்துவத்தை கண்டிப்பா நசுக்குவார். சகோதரனுக்கும் இவருக்குமே அந்த ஒரு உறவு முறையில் இருக்க அந்த ஒரு நற்பலன்கள் எதுவுமே இருக்காது. சகோதரன் இருப்பார், ஆனா நற்பலன் எதுவும் இருக்காது. சில சமயம் அவர் கூட வாக்குவாதம், சண்டை, சச்சரவு இதை ஏற்படுத்துவார். ரெண்டாவது என்ன பண்ணுவார்னா அதிகமா கோபத்தை ஏற்படுத்துவார். அதிகமா கோபம், அதிகமா பிடிவாதம். இவர் கோபம் இவர் பிடிவாதத்தாலே வர்ற பலன் எல்லாத்தையுமே தடுத்துருவாரு. தான் கோவப்பட்டு தான் பிடிவாதமா இருந்து வர்ற பலன் எல்லாமே வினா வீணடிச்சிருவாங்க. அது மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்துவாரு. ரெண்டாவது ரத்த சம்பந்தமான நோய் ஏற்படுத்துவாரு. அதுவும் வந்து அது என்ன வகையான நோயினே தெரிஞ்சுக்க முடியாத மாதிரி ஒரு நோய் ஏற்படுத்துவாருங்க. ஓகேவா? இது வந்து செவ்வாய் கூட மாந்தி இருக்கிறது. நெக்ஸ்ட் புதன். புதன் பகவான் கூட இந்த மாந்தி சேர்ந்து இருந்தாருன்னா, புதன்கிறது அறிவு காரத்துவம் இல்லையா, அவர் கூட இவர் வந்து சேர்ந்திருக்காருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து குறுக்கு புத்தி, இந்த குறுக்கு புத்தி அதிகமா ஏற்படுத்தி இந்த குறுக்கு புத்தியால அவரை மேல இருக்கிற கிழித்து போட்டுரும். சடனா பணக்காரன் ஆகணும், சடனா நான் வந்து எந்த வேலையும் பண்ண மாட்டேன்ப்பா, இப்படி போவேன் அப்படி போவேன், நான் வந்து லட்சாதிபதி ஆயிடணும், அது மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவாரு. அது மாதிரி எண்ணத்தால அவருக்கு தீமை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல இன்னொரு நுணுக்கமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புதன் பகவான் வந்து யார் கூட சேர்ந்தாலுமே அவரு கெட்டு போக மாட்டாரு. அப்போ இந்த கெடுதலை அவர் கொடுத்தாலும் என்ன கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆழ்ந்த சிந்தனை, புரியுதா? யாரோட அறிவுக்கும் எட்டாத அந்த ஒரு எண்ணங்கிறது இந்த ஜாதகத்தோட மைண்டு கிட்டும். என்னப்பா நாங்க இத்தனை பேர் இருக்கோம், எனக்கெல்லாம் அந்த இது யோசிக்க தோணல, கரெக்டா யோசிச்சோம்ப்பா, அது மாதிரியான ஒரு அறிவுத்துவத்தை இந்த மாந்தி ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த அறிவால முன்னேற்றத்தையும் கொடுப்பாரு ஒரு பக்கம். ஓகேவா? இது எல்லாமே வந்து அந்த புதனோட தசாபுத்தி காலகட்டத்தில் நடக்குங்க. இந்த மாந்திங்கிறத குருவோட இணைஞ்சிருக்காருன்னா பெரிய மனுஷத்தோட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்க, பட் ஆனால் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஆகும்னா வந்து அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை வந்து எப்படின்னா உடல் ஊனமுற்றதாக இருக்கும். ரெண்டாவது அந்த குழந்தைங்க வந்து மனநிலை பாதிப்பாக இருக்கும். இன்னொன்று பார்த்தா அந்த குழந்தையாலேயே அவருக்கு பிரச்சனை ஏற்படும். இது மாதிரியா இந்த மாந்தி வந்து குரு கூட இணைஞ்சிருப்பவருக்கு ட்ரபிள் கொடுப்பார். சரிங்க. சுக்கிரன் சுக்கிரன் கூட வந்து மாந்தி இணைஞ்சா என்ன ஆகும்? சுக்கிரன் வந்து எதையுமே அதிகப்படுத்தக்கூடியவர். ஓகேவா? கலஸ்தர காரகன் கூட. அப்போ என்ன ஆகும் சொல்லுங்க? நான் என் வாழ்க்கையை எப்படி வேணா வாழ்ந்துட்டு போவேன், அதே மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுத்துவார். என்னன்னா இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பால பலவிதமான நோய்களையும் ஏற்படுத்தி விட்டுருவார். புரியுதுங்களா? சுக்கிரன் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கலஸ்தரக்காரத்தோட மாந்தி சேர்ந்தாருன்னா அவங்களுக்கு அப்படியே எல்லாமே நெகட்டிவாக மாறிடும். வாழ்க்கை நான் எப்படின்னா வாழ்ந்துட்டு போயிடுவாங்க ஒரே வார்த்தையா. புரியுதா? அது மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்தி அவங்கள பெரிய அழிவு தள்ளி விட்டுருவார். ஓகேவா? அடுத்து இந்த மாந்தி வந்து சனி சனி கூட இணைஞ்சிருக்காருன்னா என்ன நடக்கும் சொல்லுங்க? சனிங்கிறது தொழில்காரங்க இல்லையா? தொழில்காரனோட போய் மாந்தி இணைஞ்சாருன்னா என்னதான் உளுந்து விழுந்து வேலை செஞ்சாலும் எந்த ஒரு பேரும் கிடைக்காது. பிரயாணத்தால பிரயாணம்னா பயணத்தால ஆபத்து. அந்த பிரயாணத்தால நமக்கு பொருள் இழப்பு, பொருள் நஷ்டம், திருட்டு போறது, புரியுதுங்களா? அதே மாதிரி ஏற்படுத்தி விடுவார். இன்னும் சொல்ல போனா நல்லா நல்லா உழைச்சிட்டு இருப்பாருங்க, நல்லா பில்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பில்டிங்லேயே அவருக்கு அடிபடும், கீழே விழுவார். நல்லா வேலை செய்வார். என்னதான் வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கான பலன் அவருக்கு கிடைக்காது. இது எல்லாமே என்னன்னா அந்த ஐந்து டிகிரிக்குள்ள மாந்தி அடைந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். கூடவே அந்த தசை நடக்கணும். அந்த யார் கூட இணைஞ்சிருக்காரோ அவரோட தசை நடந்தால் மட்டும்தான் நம்ம சொல்றது நடக்கும். ஓகேவா? சரி, இன்னொன்று ராகு. இந்த ராகு கூட மாந்தி இணைஞ்சிருக்கப்ப என்ன வேணா சொல்லுங்களேன். ராகுங்கிறது அது எப்படின்னா ஒன்றுனா பத்தாக்கும், பத்துன்னா இருபதாக்கும். அப்படியே டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி டெவலப் பண்ணுற ஒரு கிரகத்து கூட போயிட்டு மாந்தி சேர்ந்தா யோசிச்சு பாருங்களேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு, ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்பு, ஒழுக்கக்கேடு, இது மாதிரியான நிலையை தள்ளி விட்டுருவார். ரெண்டாவது என்னன்னா வந்து நான் வாழ்றது நான் யாரை வேணா காலி பண்ணுவேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த ராகு கூட போயிட்டு மாந்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட திங்கிங் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேலே எதாக இருந்தாலும் வந்து இதுக்கு மேலே அதுக்கு மேலே. என்ன சொல்ல போனால் அந்த ராகு கூட அவர் மாந்தி சேர்ந்திருந்தாருன்னா வந்து அந்த ராகு தசை நடக்கு நடப்புக்கு வருதுன்னா அவங்க ரொம்ப உஷாராக இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா சொல்லுங்களேன், ஒரு குற்றச்செயலை கூட துணிந்து பண்றதுக்கான வாய்ப்பை அதிகமாக ஏற்படுத்தி விடுவார். குற்றச்செயல், அந்த குற்றச்செயலை துணிஞ்சு இறங்கி பண்ணிட்டு அதனால என்ன தண்டனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதே மாதிரி எண்ணத்தை தூண்டி விட்டு அந்த ஜாதகரை வந்து அவர் படுகுள்ளே தள்ளி விட்டுருவார். ஓகேவா? கடைசியாக இருக்கவர் கேது பகவான். கேது கூட இருக்கப்ப என்ன பண்ணுவார்னா பற்றற்ற நிலை ஏற்படுத்துவார். அது எந்த காரகத்துவத்தில் எந்த வீட்டில் கேதுவோட இருக்கிறோ அந்த காரகத்துவத்துக்கு வந்து பற்றற்ற நிலை, அது பிடிப்பு இல்லாமல் அதை விட்டு விலகி வந்துடுவார். சுத்தமாக போயிட்டு ஆலயம், சிவத்தொண்டு, கோயில், நாலு பேர் நல்லது பண்றது, புரியுதா இல்லையா? அந்த ஒரு மனநிலைக்கு ஜாதகரை அழைச்சிட்டு போயிடுவார். இதுதான் இந்த மாந்தி வந்து அந்த கேது இணைஞ்சா நடக்கிறது. சரி, இதுவரைக்கும் நம்ம வந்து சூரியன் முதல் கேது வரை அந்த ஒன்பது கோள்கள்ல மாந்தி இணைந்திருந்தா என்ன நடக்கும்னு சொல்லி நான் தெளிவா சொல்லியிருக்கேன். சரி, மாந்தியோட உருவான கதையும் சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? இந்த இதுல பார்த்தா நமக்கு புதன் பகவான் கூடயும் கேது பகவான் கூடயும் மாந்தி இருக்கிறது நல்லது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் மாந்தி எதுவும் பண்ண மாட்டார். புதன் யார் கூட சேர்ந்தாலும் கெட்டு போக மாட்டாரு. கேது வந்து எப்படின்னா அது ராஜ கிரகங்க. தான் கூட எந்த கோள் சேர்ந்தாலும், அதாவது எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை நீத்து போக செஞ்சிடும். அந்த கிரகத்தோட சேர கிரகத்தோட காரகத்துவத்தை அப்படியே கேது பகவான் மாத்திடுவார். கேதுவோட யார் சேர்ந்தாலுமே அதே தான். சூரியன் சேர்ந்தாலும் அதே தான், சனி பகவான் சேர்ந்தாலும் அதே தான், சனியோட மகன் மாந்தி சேர்ந்தாலும் அதே தான். இந்த மாந்தியால கேது எதுவும் பண்ண முடியாது. அப்போ புதனுக்கும் கேதுவுக்கும் விதி விலக்கு இதுல இருந்து. இப்போ இதுல ரொம்ப இந்த ஒன்பது கோள்களோட எது ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும்னா இந்த செவ்வாய் கூட மாந்தி சேர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, அந்த ஜாதகர் மட்டும் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். அவருக்கு ஏன்னா வெட்டுத்தெலும்பு, அடிப்பட்ட காயங்கள், மேலேருந்து கீழே விழுதல், புரியுதா, ரத்த சம்பந்தமான கோளாறுகள், முன்கோபம், முரட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே அதிகமாக்கி ஜாதகரை ஒரு கா ஒரு நிலைக்கு பண்ணி விட்டுருவாரு. ஸோ அப்போ இந்த செவ்வாய் கூட இருக்கிறவர் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். இது எல்லாமே எப்போ சார் எனக்கு நடக்கும்? இது எல்லாமே எல்லாருக்குமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா சில பேருக்கு அந்த தசாநாதனோட அந்த தசை காலமே வராது. ஒரு சில ஜாதகருக்கு அவங்க பிறந்திருப்பாங்க, இப்ப மாந்தி சேர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, அந்த கிரகத்தோட அந்த தசை நடக்கும்போது தான் நம்ம சொல்றது நடக்கும். அந்த திசை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே வரும். அறுபது வயசுக்கு மேலே வந்து என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வாழ்நாள்ல அந்த இணைஞ்சிருக்க கிரகத்தோட திசையே வராது. புரியுதுங்களா? அஞ்சு டிகிரி கீழே இணைஞ்சிருந்தாதான் அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா இணைஞ்சிருக்காங்க. அஞ்சு டிகிரிக்கு மேலே ஆறாறு டிகிரி இருக்குன்னா அது வந்து இணைவுல வராது. புரியுது? நீங்க பார்ப்பீங்க, கட்டத்தை எடுப்பீங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேசத்துனா மேசத்துல வந்து செவ்வாய் இருக்காது, செவ்வாய் கூட எனக்கு மாந்தி இருக்குன்னா அந்த மாந்தி எவ்வளோ டிகிரியில, அதாவது எவ்வளோ பாகையில நமக்கு செவ்வாய் கூட மேசல இணைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அந்த டிகிரி சொல்ற, அதாவது தமிழ்னா பாகைன்னு சொல்லுவாங்க. அந்த எவ்வளோ பாகையில அது வந்து இணைஞ்சிருக்கிறது பொறுத்து தான் நமக்கு இந்த பலன்கள் கிடைக்கும். என்ன சொல்ல போனா ஜாதகத்தோட அடிப்படையில் நம்ம போய் பார்க்குறப்ப, இன்னும் பேசிக்காக உள்ள போய் பார்க்குறப்ப நமக்கு என்ன நுணுக்கம் தெரியுதுன்னா, இந்த ஆயுள் நிர்ணயிக்கப்படுதுல, இப்போ ஒருத்தருக்கு வந்து அறுபது வயசு ஆயுள் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவர் வந்து அன்பார்ச்சுனேட்லி ஏதோ ரீசன்னால வந்து நாற்பது வயசுக்கு இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இருபது வருஷத்துக்கு அந்த ஆத்மா இந்த பூமியில இருக்குமா? அந்த இருபது வருஷத்துக்கும் அந்த அந்த ஆத்மாவுக்கு யாரு காரகத்துவம் வகிக்கிறாங்கன்னா இந்த மாந்தி தாங்க. அதனால இவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரேதக்காரகன்னு சொல்லுவோம் நம்ம, புரியுதுங்களா? இந்த பிரேதக்காரனுக்கு அப்படி வீடியோ ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்பேன், குழந்தை வந்து பிறக்கும் போதும் இவர் முக்கியத்துவம் அதிகம், அதே மாதிரி உயிர் பிரிவு முக்கியத்துவம் அதிகம். ஸோ அந்த பிரிந்த உயிர் வந்து நமக்கு இந்த பூலோகத்திலேருந்து அந்த இறந்தவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிரேயா யுகம், அந்த யுகம் போகிற வரைக்கும் இவர் தான் காரகம் வகிக்கிறாரு. சரி, இன்னொரு கதை சொல்லுவாங்க. மகாபாரத யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாண்டவர்கள்லாம் வந்து தற்பெருமை பேசுனாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பாத்தீங்களா நாங்கள் எத்தனை பேரை கொன்னுட்டோம், எத்தனை பேரை பழி வாங்கிட்டோம்னு சொல்றப்ப, அப்போ ஒரு கிருஷ்ண பக்தர் சொல்றாங்க, அவர்கிட்ட போயிட்டு பஞ்சபாண்டவர் வந்து நாங்கள் வந்து இத்தனை நாள் போர் பண்ணோம், இவ்வளோ பேரை வந்து சாதிச்சிட்டோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றப்ப அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. நானும் அந்த போர் பார்த்தேங்க ஐயா. அந்த போர் நான் பார்க்குறப்ப கிருஷ்ண பரமாத்மாவோட சக்கரம் வந்து எல்லார் கழுத்தையும் அறுத்துச்சு. அந்த கழுத்தை அறுத்ததுக்கு அப்புறம் ரத்தம் வடியும் பார்த்தீங்களா, அந்த வடிகிற ரத்தத்தெல்லாம் சங்கு குடிச்சிச்சு. எப்படி கிருஷ்ண பரமாத்மாவோட சக்கரம் வந்து எல்லார் கழுத்தையும் வெட்டிச்சு, வடிகிற ரத்தத்தை சங்கு குடிச்சிச்சு. இதை தாங்க நான் பார்த்தேன், வேற எதுவும் நான் பெருசா பார்க்கலையே. புரியுதா? அது வந்து என்ன புரியுது சொல்லுங்க. இப்போ நவகிரகம் நமக்கு மரணத்தை கொடுத்தாலும் ஆனா அது எல்லாத்துக்குமே காரகத்துவம் வைக்கிறது யாருன்னா இந்த மாந்தி தாங்க. அதுதான் நான் அந்த குட்டி கதை சொன்னேன். இவ்வளவு பவர்ஃபுல்லான அந்த மாந்திக்கு தான் அப்பயே அந்த காலத்திலேயே அந்த மாந்தியை, அதாவது குளிகங்கிற அந்த மாந்திய அவரோட வேல்யூ கருதி தினசரி நாள்ல குளிகைன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பர்டிகுலர் நேரம் ஒதுக்கிருக்காங்க. சரி, இப்ப இந்த குளிகை டைம்ல ஒரு நாளைக்கே இந்த குளிகை நேரம் ஒதுக்குறாங்கல்ல, அந்த குளிகை நேரத்துல நம்ம எது பண்ணாலுமே அது வந்து திரும்ப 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 நடந்துகிட்டு இருக்குங்க.
இவரோட அப்பா சனி. அந்த சனிக்கிழமையில நம்ம ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? திரும்ப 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 நடந்துகிட்டு இருக்கும். சனி பெருக்கும், சனி வளரும் சொல்லுவோம். அதே கான்செப்ட் தான் இவருக்கும். இந்த குளிகை டைம்ல நீங்க ஒரு பணம் வாங்குறீங்கன்னா நீங்க பணம் வாங்கிட்டே இருப்பீங்க. இல்லை சார், நான் இந்த குளிகை டைம்ல நான் போயிட்டு ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட கடன் வாங்குறேன்னா அது என்ன சொல்லுவேன், கடன் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த அதனால என்னன்னா, நாளும் தெரிஞ்சவங்க அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, இந்த குளிகை டைம்ல கெட்ட விஷயம் எதுவும் பண்ண மாட்டாங்க, நல்ல விஷயம் மட்டும்தான் பண்ணணும். நல்ல விஷயம் நீங்கள் எது பண்ணாலுமே திரும்ப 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 வந்துகிட்டு இருக்கும். இந்த குளிகை டைம்ல போயிட்டு நீங்கள் ஒரு சேவிங்ஸ் வைக்கிறீங்க, ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பத்தாயிரம் பணம் போடுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி நடக்கும்னா திரும்ப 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 பணம் போடுறதுக்கான வாய்ப்புகளுக்கு உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இவர் இந்த குளிகை வந்து காசு தர மாட்டாரு, நமக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப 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 வந்துகிட்டு இருக்கும். இதே நம்ம போயிட்டு ஏதோ ஒரு கெட்டது பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த குளிகை டைம்ல போயிட்டு ஒரு நகையை விற்கிறீங்க இல்லை இடத்த விற்கிறீங்கன்னா உங்களுக்கு திரும்ப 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 அந்த நெகட்டிவா அந்த விற்கிறதுக்கான பாசிபிலிட்டி கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. இது வரைக்கும் மாந்தி என்னன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வரப்போகிற வீடியோவில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறையா விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து வீடியோவை தொகுத்து கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.